மாந்திரிக பாடம் 2, சுவாசத்தை கட்டுப்படுத்தும் மூச்சு பயிற்சி, உடலை கட்டுப்படுத்தும் மனப்பயிற்சி. இந்த இரண்டு பயிற்சி மூலியமாக மாந்திரிகத்தை கற்பது எப்படி நேரடியாக பதிவு மூலியமாக பார்க்கலாம்.
ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் அநேகோடி நமஸ்காரங்களும் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்க இருப்பது மாந்திரிகத்தில் முதல் பயிற்சியாக செய்ய வேண்டிய விஷயம். இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே நம்ம மாந்திரிகம் செய்தால் அது பெரிய ஆளாகிவிட வேண்டும் என்று ஆசைகள் இருக்கிறது. அந்த ஆசைக்கு தகுந்த உழைப்பு யாரும் செய்வது கிடையாது. உயர்த்தவன் உயர்வை பெறுவான், உழைப்பை விடுத்தவன் இகழ்ச்சி எனக்கூடிய கீழ் நோக்கி தள்ளப்படுவான். தெய்வத்தை அடைய வேண்டும் என்றால் முதல்ல நம் மனதை சுத்தம் செய்ய வேண்டும், நம்முடைய சுவாசத்தை சுத்தம் செய்ய வேண்டும். அந்த பயிற்சி தான் இன்று பார்த்துள்ளோம். அதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப மாந்திரிகத்தின் முதல் பயிற்சியாக எந்த ஒரு மந்திரமும் இல்லாமல், எந்த ஒரு பூஜைகளும் இல்லாமல் முதல்ல நம்ம மனசை எப்படி சுத்தம் செய்வது என்பதை இந்த பதிவிலே பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய மனதை சுத்தம் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், ஓர் விளக்கை வைத்து, இப்ப நம்ம பதிவுல பார்க்கிற மாதிரி ஒரு பாத்திரத்துல, அகண்ட பாத்திரம், இந்த அகண்ட பாத்திரத்திலே மஞ்சள் நீர் நிரப்பி, அதாவது பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணி, முடிஞ்சா கடல் தண்ணி, குளம் தண்ணி, குட்டை தண்ணி, ஏரி தண்ணி, கிணற்று தண்ணி, கோவில் தீர்த்தம், இது மாதிரி வச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வைப்ரேஷன்ஸ் அதிகமாகும். அப்படி முடியாத பட்சத்துல சுத்தமான தண்ணி எடுத்துக்கலாம். அந்த சுத்தமான தண்ணி எடுத்துட்டு அதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுடணும். அதோட கொஞ்சோண்டு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சளா போட்டா ஒன்றும் விசேஷம். அப்படி கிடைக்கலாம், நார்மல் மஞ்சள் போட்டுக்கலாம். அப்படி மஞ்சளை போட்டு விட்டு அந்த மஞ்சள் போட்ட தண்ணீரில் இது மாதிரி நம்முடைய உயரத்துக்கு தகுந்தவாறு, அதாவது என்னுடைய இப்போ வீடியோங்கனால கொஞ்சம் தூரமாக இருக்கனால அந்த உயரம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வரலாம். ஆனா இந்த ஒரு வெளிச்சமானது என்னுடைய நெற்றி பொட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சக்கூடிய இடத்துல இந்த வெளிச்சமானது படுற மாதிரி தான் நான் கீழே ஒரு மணக்கட்டை வச்சு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்துல தண்ணி வச்சு அதுக்கு மேலே இந்த விளக்கு வச்சிருக்கோம். இது வந்து நேர லாங் ஷாட்ல பார்க்கறதுனால அந்த வியூ ஒன்றா கொஞ்சம் மாறி இருக்கலாம். நமக்கு நேராக ஒரு இருட்டறையில், இருட்டா இருக்கக்கூடிய அறை, இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய முகம் இந்த பதிவிலே தெரிய வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் லைட் வச்சிருக்கேன். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இருட்டறையில இந்த விளக்கை வச்சுட்டு அந்த விளக்கை நம்முடைய நெற்றி பொட்டு பார்க்கிற மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சுவாசம், அதாவது பார்த்தீங்கன்னா மனசு சுத்தமானது. இந்த விளக்கை கவனிச்சோம்னா நம்ம நெத்தி பொட்டுல கவனிக்கும் போது அந்த நெத்தி பொட்டில் கவனிக்கும் போது எண்ணங்கள் சிதறாமல் தடுக்கப்படுகிறது. அதே மாதிரி இந்த விளக்கை பார்க்கும் போது அந்த விளக்குடைய சுடரானது நம் நெற்றியில் இருக்கக்கூடிய அஞ்சனா சக்கரத்தை சுத்தம் செய்து அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மெசேஜ்களை ஆன்டிபயோட்டிக் என்னக்கூடிய நோய் சக்தியாக இருந்து சரி செய்கிறது என்று சொல்லலாம். அதுக்கு முன்னாடி சுவாச சுத்தி. இதுக்கு என்ன பண்ணணும்னா, நாமளா சப்பாங்கலை போட்டு உட்காந்தா போதும். இன்னைக்கு பத்மாசனத்துல நிறைய பேர் உட்கார முடியாது. நேரா சப்பாங்கலை போட்டாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மணக்கட்டை. இந்த மணக்கட்டை எதுக்கு அப்படின்னா, பூமியோட ஈர்ப்பு விசைகளால நம்ம சண்டை பண்ணக்கூடிய பூஜைகளை ஈர்க்கக்கூடாது என்பதற்காக மணக்கட்டை அவசியம். ஆனால் மணக்கட்டையே இறைவனை அடைவதற்கான கருவி இல்லை. இந்த மணக்கட்டை எந்த மரத்தால் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச மரத்தால் செய்யலாம். அரச மரம் நார் நாராக இருக்கிறனால செய்ய முடியாது. ஆனால் வில்வ பலகையினால் மணக்கட்டை செய்யும் போது அது நைட்லேயே ஆட்டணும் இருக்கிறதுனால வில்வ பலகை மணக்கட்டை விசேஷமானது. அப்படி முடியாத பட்சத்துல மாமர பலகை ஈஸியா கிடைக்கும். மாமர பலகை செய்யலாம், பலாமர பலகை செய்யலாம். அதை விட்டா வேப்ப மர பலகை செய்யலாம். இது மாதிரி பலகைகளை வந்து ஆசனம் செய்து அது மேல உக்காந்துட்டு இந்த ஆசனத்துல முடிந்தால் பத்மாசனம் போட்டுக்கலாம், இல்லாவிடி நாமளா நான் உட்காந்துக்கமா உட்காந்துக்கலாம். இந்த இரண்டு கைகள், அதாவது பார்த்தீங்கன்னா சின்முத்திரை என்று சொல்லுவோம். அதாவது நீரும் நெருப்பும், அதாவது நெருப்பும் காற்றும் என்று சொல்லலாம். ஒரு நெருப்பு இருக்கிறது என்றால் இது விசிறணும்னா எரியணும், ஓம குண்டமா தான் எரியும், அது சின்ன விளக்கா தான் அணைஞ்சிரும். ஆனால் நம்ம உடம்புக்கூடிய வெப்பம் பெரிதாக வேண்டும் என்றதுக்காக இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த கட்டை விரலையும் ஒன்றாக வைத்து அழுத்தம் கொடுத்து இப்படி உக்காஞ்சிடணும். இப்படி உக்காரும் போது இது வந்து யோக நிலை என்று சொல்வார்கள், யோக சித்த நிலை. நீங்க பதஞ்சலி சித்தர் யோக சித்தர் என்று சொல்வார்கள், யோக சாஸ்திரத்துக்கு அதிபதி. அவர் பார்த்தீங்கன்னா இப்படிதான் உட்காந்துருப்பாரு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா யோக நிலை என்னும் போது இப்படி உட்காந்துருவாங்க. தியானம் பண்றேன்னா இப்படி உட்காரக்கூடாது, இப்படி உட்காரணும். இப்படி உக்காஞ்சி நம்முடைய மூச்சை இழுத்து இழுத்து, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மூச்சானது, நம்ம என்னுடைய வயிறுகளை கவனிச்சா தெரியும். மூச்சை நான் வேகமா பண்ணி காட்டுறேன் தெரியணுக்காக. மூச்சை இழுத்து இழுத்து விடணும். அதே மாதிரி நம்முடைய இந்த மூச்சை கட்டுப்படுத்துறதுக்கு முன்னாடி அந்த விளக்கை கவனிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மோந்திர விரல், சுண்டு விரலுக்கு பக்கத்து விரல் மோதிர விரல், இந்த கட்டை விரல், இந்த கையால ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்க ஆணாக இருந்தால் இடது பக்கம் இந்த மோந்திர விரலால மூடிக்கொண்டு வலது பக்கத்துல மூச்சு இழுக்கணும். எப்படி இருக்கணும்னா அப்படி இழுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இடது பக்கம் மூக்க மூடிக்கிட்டு வலது பக்கம் துவாரத்தினால மூச்சை மெதுவா ஒரு 5 நிமிஷம் வரும் மெதுவா அப்படி இழுக்கணும். இழுத்துட்டு அதுக்கப்புறம் 5 செகண்டு நம்ம புள்ளி நிறுத்த பழகணும். அதாவது 5 செகண்டு, அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 13ல இருந்து 17 நிமிஷம் முறை வந்து பார்த்தா ஒரு மனுஷன் வந்து சுவாசிக்கிறான். ஆனால் இதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு 2 முறை சுவாசிக்கிற அளவுக்கு நம்ம பழகணும். அதுதான் மாந்திரிகத்தை ஜெயிப்பதற்கான முதல் கருவி. அப்ப 2 நிமிஷம் எடுத்த உடனே பண்ண முடியாது என்பதால இப்ப 13ல இருந்து 17 நிமிஷம் 13 முறை ஒரு நிமிஷத்துக்கு சுவாசிக்கிறீங்கன்னா அதை குறைந்தது ஒரு 7 முறை 10 முறை முதல்ல பயிற்சி பண்ணும்போது ஒரு 13 11 முறை சுவாசிக்க பார்க்கணும். அதுக்கப்புறம் 7 முறை, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டா குறைச்சின்னு வந்தீங்கன்னா விசேஷமாக இருக்கும். எடுத்த உடனே மூச்சு நிறுத்தினா வயிற்று வலி தலைவலி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால நிறுத்தி நிதானமா ஒரு ஒரு படியா குறைச்சிடுவாங்க. அதே மாதிரி இடது பக்கம் மூடிட்டு இழுத்து கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு திரும்ப வலது பக்கத்தை மூடிட்டு அப்படி விடணும். இது விடுற சவுண்ட் நமக்கே நல்லா கேட்கும் ஃபர்ஸ்ட் டைம் விடும்போது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இடது பக்கம் இழுத்து கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வலது பக்கம் விடணும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி விடணும். அதாவது வலதுலேருந்து இடதாகவும் நிறுத்தி விட்டு இடதுலேருந்து வலதாகவும் மாத்தி மாத்தி விடணும். இதே ஒரு பெண்ணாக இருந்தால் மூச்சு சுவாட்சி பண்ணணும். அதாவது பிராணாயம்னு சொல்லுவாங்க அது பேர். இந்த பிராணாயம் பண்ணணும் அப்படின்னா முதல்ல இடது பக்கம் வலது பக்கம் மூக்க மூடிட்டு, இது தெரியணுன்றதுக்காக கையை மறைக்கிறேன், ஆனா வந்து இந்த ரெண்டு விரலும் மாத்தி மாத்தி ஆப்ரேட் பண்ணணும். இப்ப இடது பக்கம் இழுத்துட்டு கொஞ்சம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த மோதிர விரலால இந்த பக்கம் மூடிட்டு இப்படி விடணும். திரும்ப வலது நாசியால மூச்சு இழுத்துட்டு கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு இந்த இடது பக்கத்தை ஓபன் பண்ணிட்டு வலது பக்கம் மூடிட்டு விடணும். இது வந்து மூச்சு நிறுத்தும் போது பேச முடியாது, எனக்கு அனுபவம் உள்ளதாலே செய்து காட்டுகிறேன், அவ்வளவுதான். அடுத்தபடியாக நீங்கள் மூச்சியை எப்படி நிறுத்தி வெளியேற்றுக்க வேண்டும்னா, நீங்க இந்த பக்கம் உக்காந்து வாக்கில வலது பக்கம் இழுத்து நிறுத்தி இடது பக்கம் விட கத்தணும். திரும்ப இடது பக்கம் இழுத்து நிறுத்தி வலது பக்கம் விட கத்தணும். இது மாதிரி வந்து நாள் பட பழக பழக இப்ப எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பகல் நேரத்தை கூட ஒருத்தர் பிரசனம் கேட்க வராங்கன்னா என்னுடைய வலது சுவாசத்தை இழுத்து நிறுத்தி விட முடியும். இதுதான் சுவாச சித்தி. இதுதான் நாளடைவில் வாசி யோகம் என்று சொல்வார்கள். இப்படி மாத்தி மாத்தி வலது இடதாகவும் இடது மாறதாகவும் ஒரு நிமிஷத்துக்கு மினிமம் 7 வாட்டி மட்டும் சுவாசிக்கிற மாதிரி பழகணும். அதிகமா பயிற்சி பெற்றால் ஒரு நிமிஷத்துக்கு 2 முறை 3 முறை விடுறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு மனிதனாகப்பட்டவன் ஒரு நிமிடத்துக்கு 13 முறை சுவாசிக்கிறான். 13 இருந்து 17 முறை வரலாம். ஆனால் ஒரு ஆமையானது ஒரு நிமிடத்துக்கு 2 முறை சுவாசிக்கிறது. அதனால்தான் 300 வருடம் வாழ்கிறது. இந்த சித்தர்கள்லாம் பல ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்று சொல்வார்கள். அதுக்கு காரணம் அவருடைய சுவாசம். அப்படி சுவாசத்தை நிறுத்திவிட்டு நிமிர்ந்த இந்த நிலையில உட்காந்துட்டு நம்முடைய 2 கண்களும் இந்த சிவன் தியான நிலையில இருக்கும் போது இருக்கும். இப்படி கண்ணு ரெண்டும் குவிஞ்ச மாதிரி இருக்கணும், நெத்தி போட்டு பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த நெத்தி போட்டுல நிறுத்தி இந்த விளக்கை பார்த்தோம்னா அப்ப நம்முடைய நெத்தி பொட்டுல ஒரு உறுத்தல் ஏற்படும். இப்படியே பார்க்கணும், அசையாம இப்படியே பார்க்கும்போது அந்த நெத்தி பொட்டுல உறுத்தல் ஏற்படும். அந்த உறுத்தலானது நாளடைவில கண்ணுல கூடிய தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் கண்ணீர் வழியாக வெளியேறிவிடும். முதல் நாள் ஒரு 5 நிமிடம் பண்ணலாம். இரண்டாவது நாள் 7 நிமிஷம் ஆகணும். மூன்றாவது நாள் 9 நிமிஷம் ஆக்கணும். நான்காவது நாள் 11 நிமிஷம் ஆக்கணும். ஐந்தாவது நாள் 13 நிமிஷம் ஆக்கணும். ஆறாவது நாள் 15 நிமிஷம் ஆகணும். இந்த மாதிரி 2 2 நிமிஷமா ஏற்றி வந்தீங்கன்னா 48 நாள் இந்த பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா, முறையா ஒரு ஆன்மீகம் கற்கணும்னா 21 நாள்லயோ 45 நாள்லயோ 108 நாள்லயோ கத்துக்க முடியாது. முதல் பயிற்சி இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்வது. இந்துவாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி குத்து விளக்கை ஏற்றி பவுல்ல வைங்கோ. கிறிஸ்டினா இருந்தீங்கன்னா ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி அதை வச்சுட்டு உக்காருங்கோ. இல்ல நான் முஸ்லீம் அப்படின்னாலும் விளக்கு ஏற்றிட்டு உக்காரலாம். முஸ்லீமோட விளக்கு ஏற்றுற பழக்கம் உண்டு. அப்ப இதே பயிற்சியில நாங்கள் இறைவனை வழிபாடு செய்வேன். நான் விநாயகர் வழிபாடு பண்ண, நான் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்யறேன்னா, நான் உச்சிஷ்ட உபாசகன்னா இந்த பவுல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா பாத்திரத்துல பெரிய மெழுகுவர்த்தி, இந்த சர்ச்செல்லாம் ஏற்றுவாங்கன்னா இந்த மாதிரி மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு நான் இந்த மாதிரி பயிற்சி பண்ணும் போது 48 நாள் ஒரே பாத்திரத்துல தண்ணி மட்டும் குறைய குறைய கொஞ்சம் ஊற்றிருந்து ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு நான் விளக்கு பூஜை பண்றேன் அப்படின்னா 48வது நாள் வரை நான் அதை கவனிக்கக்கூடாது. கவனிக்காம இருந்து 48வது நாள் பார்த்தால் நான் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்தால் சித்தி ஆகும் என்றால் அந்த உச்சிஷ்ட கணபதியோட உருவம் அருகே அந்த மெழுகு பறந்திருக்கும். அதனாலதான் தண்ணியில வச்சு பார்க்க சொல்றது. அதே மாதிரி நீங்க கரெக்டாக கவனிச்சா தெரியும், விளக்கு மேலே எரியுது, கீழே தண்ணி இருக்கு, அந்த தண்ணியை சுத்தி மஞ்சள் போட்டிருக்கேன். அந்த மஞ்சள்ல பார்த்தீங்கன்னா அந்த விளக்கோட சுடரானது 4 பக்கம் தெரியும். அந்த 4 பக்கம் இருக்கக்கூடிய விளக்கு வெளிச்சத்தையும் பார்க்கக்கூடாது, நம்ம சுத்தி இருக்கக்கூடிய விளக்குடைய வெளிச்சத்தையும் பார்க்கக்கூடாது, நம்ம எண்ணம் எது மேலே போகக்கூடாது. அந்த தீப சுடரை மட்டும்தான் பார்க்க வேண்டும். அதுக்காக தான் நீரிலே வைத்து வழிபாடு செய்து இதுவரை யாரும் சொன்னது கிடையாது என்று தெரிஞ்சு இந்த சூட்சுமத்தை பின்பற்றி பாருங்கள், வாழ்க்கையில் வளமும் நலமும் பெறலாம். இது போன்ற மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். அப்படி இல்லைன்னா 9043915003 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் கேள்வி கேளுங்கள். அதற்கான பதில் தரத்துக்கு அடியேன் காத்திருக்கேன். மீண்டும் ஒரு பதிவிலே நல்ல விஷயங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்படி பயிற்சி பண்ணுறதுன்னு மட்டும் பார்க்கலாம். அதாவது வலது பக்கம் இழுக்கிறோம், நிறுத்துறோம், இடது பக்கம் மூச்சு விடுறோம், திரும்ப இடது பக்கம் மூச்சு இழுக்கிறோம், மூடிக்கிறோம், கொஞ்ச நேரம் நிறுத்துறோம், வலது பக்கம் வர்றோம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா மூச்சை முடிஞ்சது 5 செகண்ட் இழுக்கணும், 5 செகண்ட் நிறுத்தணும், திரும்ப 5 செகண்ட் விடணும், திரும்ப 5 செகண்ட் இழுக்கணும், திரும்ப 5 செகண்ட் நிறுத்தணும் மூக்கு நுனியில, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி விடணும்னா மூச்சு பயிற்சி சித்தி ஆகும். இது வந்து பிராணாயாமம் என்று சொல்வார்கள். அதுக்கப்புறம் விளக்க பார்க்கறதுனால நம்ம மன சுத்தமாகும், மூச்சு நிறுத்தினால நம்ம மூச்சு சுத்தமாகும் என்று சொல்லிக்கொண்டு இதை புரிந்தவர்கள் செய்து பாருங்கள், புரியாதவர்கள் கேளுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலை பார்க்கலாம். சிவாய நமக, நம சிவாய. வாழ்க வளமுடன், வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ அன்னை வாராகி பிரார்த்திக்கிறோம்.